கடந்த வாரம் தர்மபுரி மாவட்டத்தில் அரசு பேருந்தில் மாட்டிறைச்சி எடுத்து சென்ற பெண் நடுவழியில் இறக்கிவிடப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதாவது அரூர் பகுதியில் பெண் ஒருவர் beef பக்கோடா கடையை நடத்தி வருகிறார். இவர் தர்மபுரி மொரத்தூர் அருகே வசித்து வருகிறார். சமீபத்தில் அந்த பெண் தனது கடைக்கு தேவையான மாட்டிறைச்சியை வழக்கம் போல தனது ஊரிலிருந்து எடுத்துக்கொண்டு அரூர் செல்லும் பேருந்தில் ஏறியுள்ளார். பேருந்தில் ஏறி கொஞ்ச நேரம் கழிந்து அந்த பேருந்தின் ஓட்டுநர் ரகு என்பவர் என்ன எடுத்து செல்கிறீர்கள் என்று கேட்டுள்ளார். அதற்கு அந்த பெண்ணும் மாட்டிறைச்சி எடுத்து செல்வதாக கூறியுள்ளார். உடனே மாட்டிறைச்சி எல்லாம் எடுத்து வரக்கூடாது என்று சொன்ன அந்த நடத்துனர் ரகு அந்த பெண்ணுக்கு டிக்கெட் வழங்க மறுத்துள்ளார். மேலும் அங்கேயே பஸ்ஸை நிறுத்தி கீழே இறங்க சொல்லியிருக்கிறார். அங்கே பேருந்து நிறுத்தம் கூட இல்லாத நிலையில் அருகே இருக்கும் பேருந்து நிலையத்திலேயாவது இறக்கி விடுங்கள், அவ்வளவு தூரம் நடந்து போவது கஷ்டம் என அந்த பெண் கேட்டுள்ளார். இருப்பினும் அதை கூட கண்டு கொள்ளாத அந்த நடத்துனர் நடுரோட்டிலேயே அந்த பெண்ணை இறக்கி விட்டுள்ளார். இதனால் வேறு வழி இல்லாமல் அந்த பெண் அருகே உள்ள பேருந்து நிலையம் வரை நடந்தே சென்றுள்ளார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வீட்டிற்கு சென்ற அந்த பெண் இது தொடர்பாக தனது உறவினர்களிடம் கூறியுள்ளார். இதையடுத்து போக்குவரத்து துறையில் இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டது. பெண் பயணியின் பாதுகாப்பை உறுதி செய்யாமல் நடுவழியில் இறக்கிவிட்ட ஓட்டுநர் சசிகுமார் மற்றும் நடத்துனர் ரகு இருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். மேலும் இது குறித்து அரூர் காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் சம்பந்தப்பட்ட இருவர் மீதும் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் உடனடியாக இதில் சம்பந்தப்பட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பேருந்தில் மாட்டிறைச்சி உள்ளிட்ட அனைத்து வகையான இறைச்சிகளையும் எடுத்து செல்லலாமா என்ற கேள்வியும் பலருக்கு எழுந்துள்ளது. இது குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் விளக்கம் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், அரசு பஸ்களில் மாட்டிறைச்சி எடுத்து செல்வது குற்றமில்லை. பேருந்துகளில் மாட்டிறைச்சி எடுத்து செல்லலாம், அதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. பேருந்தில் மாட்டிறைச்சி எடுத்து சென்ற மூதாட்டி நடுவழியில் இறக்கிவிடப்பட்ட விவகாரத்தில் 5 நிமிடத்தில் நடவடிக்கை எடுத்துள்ளோம். சம்பந்தப்பட்ட அந்த நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் மீது துறை ரீதியாகவும் விசாரணை நடந்து வருகிறது என்றார்.